வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. நண்பர்களுக்கு வணக்கம். நான் வடலூர்லேருந்து துரை. இன்றைக்கி இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு திருமண வாழ்க்கையில் எப்போல்லாம் பிரச்சனை வருது, எப்போல்லாம் நம்ம திருமணம் செய்யக்கூடாது, ஒரு ஜாதகத்துக்கு எப்போல்லாம் நம்ம திருமண காலத்தை சொல்லக்கூடாது அப்படின்றதான் பார்க்க போகிறோம். சாதாரணமாக வந்து நம்மளுக்கு பொருத்தம் பார்க்க வரும்போது பொருத்தம் வந்து 100% இருந்தாலும் திருமண வாழ்க்கைக்கான சந்தோஷமான நேரம் நடக்குதான்னு பார்த்து ஓகே சொல்லணும். பொருத்தம் இருக்கும், பொருத்தம் வந்து அந்த நேரத்தில் இருந்தாலும் நடக்கிற தசாபுத்தி திருமண வாழ்க்கைக்கு சாதகமான சூழலாக இருக்குதா, திருமண பாவத்தை தடை செய்கிற பாவங்களான 1, 6, 10லேருந்து ஒரு கிரகம் தசாபுத்தி நடத்துதான்னு பார்க்கணும். அப்படி பார்த்து நம்ம அதுக்கு கைட் பண்ணுறது சிறப்பாக இருக்கும். அந்த காலகட்டத்தில் நம்ம எப்போல்லாம் திருமணம் செய்யக்கூடாது அப்படின்னு பார்க்கும்போது, ஏன்னா திருமணம் பண்ணி நம்ம பொருத்தெல்லாம் பார்த்து சொல்கிறோம், அவங்களுக்கு திருமண காலம் இல்லை அப்படின்னு இல்லாத இருந்தது அப்படின்னா அப்போ என்ன பொருத்தம் இருந்தாலும் அவங்க ரெண்டு பேரும் சேர்த்து வச்சா பிரச்சனையாயிடும். பிரச்சனைகள் அதிகமாக வர்றதுக்கு, சண்டை சச்சரவு இருக்கிறதுக்கு, பிரிவினை வர்றதுக்கு வாய்ப்பாக இருக்கும். அதனால் பொருத்தம் பார்க்கறதுக்கு முன்னாடி அவங்களுக்கு திருமண காலம் நடக்குதா, அப்படி இல்லைன்னா திருமண காலத்திற்கு சாதகமான கிரகங்களுடைய தசாபுத்தி நடக்குதா, கோச்சாரத்தில் ராகு கேது சாதகமான நிலையில் இருக்குதான்னு பார்த்து நாம் திருமண காலத்தை சொல்கிறது சிறப்பாக இருக்கும். ஓகேங்களா? அந்த வகையில் எப்படியெல்லாம் இருந்தால் அந்த திருமண காலத்தை இப்போ செய்யக்கூடாது அப்படின்றது ஒரு சின்ன ஒரு பதிவு. ஓகேங்களா? ஏதோ ஒரு லக்னம், இது வந்து 7ஆம் இடம், இது 6ஆம் இடம். இப்போ 6ஆம் இடத்துலேருந்து ஒரு கிரகம் தசாபுத்தி நடத்துது, லக்னத்துக்கு 6ஆம் இடத்துலேருந்து ஒரு கிரகம் தசாபுத்தி நடத்துது அப்படின்னா அப்போ திருமணம் பண்ணால் பாதிப்பு இருக்கும். அப்போ இது இந்த 6ஆம் அதிபதி வந்து 6ஆம் இடத்துல இருந்து ஒரு கிரகம் இல்லை, 6ஆம் அதிபதி 6ஆம் இடத்துல கிரகம் இல்லாமல் இருந்து 6ஆம் அதிபதியோட புத்தி நடந்தாலும் அந்த காலகட்டங்கள் திருமணம் செய்யறது அவ்வளோ சிறப்பாக இல்லை. அது சுபகிரகங்களுடைய பார்வை இருந்தது, குருவோட பார்வை இருந்தது, 5, 9 அதிபதிகளோட பார்வையில் தொடர்பில் இருந்தது அப்படின்னா அது பாதிப்பை குறைக்கும், அவ்வளோதான். ஆனால் பாதிப்பு இல்லாமல் இருக்காது. அப்போ ஒரு ஜாதகத்தில் 6ஆம் இடத்துலேருந்து ஒரு புத்தி நடத்துது அப்படின்னா அங்கே திருமணம் பண்ணுறது அப்படின்றது அந்த காலகட்டத்தில் கொஞ்சம் தவிர்க்கிறது நல்லதுங்க. அது ரெண்டு பேருக்குமே நடந்துருச்சுன்னா ரொம்ப பிரச்சனை, அது பார்த்துக்கணும். அதுபோல் இந்த 12ஆம் இடம், 12ஆம் இடம் அப்படின்றது இந்த 7ஆம் இடத்துக்கு 6ஆம் இடமா வரும். 7ஆம் இடத்துக்கு 6ஆம் இடமா வரும். அந்த 12ஆம் இடத்துலேருந்து ஒரு கிரகம் தசாபுத்தி நடத்துச்சு அப்படின்னாலும் அந்த காலகட்டத்தையும் தவிர்க்கணும். ஓகேங்களா? 6ஆம் இடத்துலேருந்து இருந்தாலும் தவிர்க்கணும், 12ஆம் இடத்துலேருந்து ஒரு கிரகம் தசாபுத்தி நடத்தினாலும் அந்த இடத்த அந்த காலகட்டத்தை முக்கியமாக தவிர்க்கணும். அப்புறம் 2ஆம் இடத்துல அதிகமான கிரகங்கள் இருக்குது. ஒரு சுக்கிரன் இருக்குது, இங்கே ராகு இருக்குன்னு வச்சுங்க, இங்கே கேது, புதன், சுக்கிரன், சூரியன், இப்படி அந்த கிரகங்கள் அதிகமான கிரகங்கள் வந்து ரெண்டாம் இடத்துல இருந்தது அப்படின்னாலும், அதிகமான கிரகங்கள் ரெண்டாம் இடத்துல இருக்குது அப்படின்னா, இப்போ ஒரு கேதுவோட புத்தி நடக்குது, இல்லை கேதுவோட தசை வருதுன்னா புதனோட புத்தி, புதனோட தசைன்னா புதன் முடிஞ்சு கேது வரும், கேது முடிஞ்சு சுக்கிரன் வரும், சுக்கிரன் முடிஞ்சு சூரியன் வரும். நீங்கள் எந்த பாவத்துலையா இருந்தாலும் இந்த பாவத்துலையும் அடுத்தடுத்த கிரகங்கள் இந்த இடத்துலையும் இப்படி அடுத்தடுத்த தசாபுத்தியை நடத்துகிற கிரகங்கள் வந்து இந்த பாவத்தில் இருந்துடுச்சு அப்படின்னா, நம்ம முன்னாடியே 6ஆம் இடம், 12ஆம் இடம், இந்த 2ஆம் இடம்ன்றது அதிகமான கிரகங்கள் இருந்தால் பாதிப்பு தருங்க. ஓகேங்களா? ஒரு கிரகம் இருந்தால் ஒன்றும் பாதிப்பு இல்லை. அடுத்தடுத்த கிரகங்களுடைய தசாபுத்தி இங்கேயே நடந்தது அப்படின்னா இது 7ஆம் இடத்துக்கு 8ஆம் இடமா ஆகிடும். அப்போ வர்ற அந்த கலத்திரத்துக்கு பாதிப்பை கொடுக்குற இடமா 2ஆம் இடம் இருக்குது. அப்போ 2ஆம் இடத்துல அதிகமான கிரகங்கள் இருந்தாலும், 12ஆம் இடத்துல அதிகமான கிரகங்கள் இருந்தாலும், 6ஆம் இடத்துல அதிகமான கிரகங்கள் இருந்தாலும் கண்டிப்பாக பாதிக்கும். ஏன்னா அடுத்தடுத்து அதிகமான கிரகங்கள்லாம் அடுத்தடுத்து தசாபுத்தியாக இருக்குதான்னு பாருங்கள். அடுத்தடுத்தும் அந்த புத்தியாக இருந்து இப்போ பாருங்க, இதில் போட்டிருக்க 12ஆம் வந்து செவ்வாய் புத்தி, அடுத்தது ராகு, அடுத்தது குரு, அடுத்தது சனி. அடுத்தடுத்த புத்தியை அந்த 12ஆம் இடமே வேலை செஞ்சுது அப்படின்னா கண்டிப்பாக பிரச்சனைகள். இப்போ அது இல்லாமல் ஒரே ஒரு புத்தி மட்டும் இங்கேருந்து நடக்குது, அப்போ அடுத்த புத்தி ஏதோ ஒரு 5ஆம் இடத்துலேருந்து நடக்குதுன்னா அந்த புத்தியோட பிரச்சனைகள் குறையும், அதுக்கப்புறம் சந்தோஷமாக இருப்பாங்கன்னு சொல்லலாம். அடுத்தடுத்து நடக்கிற நேரம், நம்ம இப்போ நடக்கிற நேரமும் அடுத்தடுத்து வரப்போகிற ஒரு 2-3 வருஷமாவது அந்த திருமண வாழ்க்கைக்கு சந்தோஷமாக இருக்கிற நேரமாக, திருமண வாழ்க்கையை தடை பண்ணாத நேரமாக, குடும்பத்தில் சந்தோஷம் இருக்கிற நேரமாக நடக்கணும். அப்படி இந்த 6ஆம் இடத்துல அடுத்தடுத்துக்கு தசாபுத்தி அந்த இடத்துலேருந்து ஆக்டிவேட் ஆனாலும், 12ஆம் இடத்துலேருந்து அடுத்தடுத்த கிரகங்களுடைய தசாபுத்தி ஆனாலும் அது வந்து பாதிப்பை கண்டிப்பாக கொடுக்குங்க. அதனுடைய தசாபுத்தி காலங்கள் கண்டிப்பாக பாதிப்பை கொடுக்கும். இந்த 2ஆம் இடத்துல இருக்கிறது என்னென்னா, 7க்கு வந்து 8ஆ வேலை செய்கிறதால அவங்களுக்கு வந்து ஒரு கண்டம் கஷ்டத்தை கண்டிப்பாக கொடுத்துரும். அதனால் இந்த 3 பாவங்களை நீங்கள் முக்கியமாக ஞாபகம் வச்சுக்கணும். 6ஆம் இடம், 12ஆம் இடம், 2ஆம் இடம். இந்த பாவங்கள்ல இருந்து ஒரு கிரகம் தசாபுத்தி நடத்தும் போது கண்டிப்பாக திருமண வாழ்க்கையில் 8ஆம் இடம் கூட நம்மளுக்கு பெரிய பாதிப்பு. அது இவருடைய இது, அது லக்கணத்தை இந்த 8ஆம் இடம் அப்படின்னும் போது அது லக்கணத்துக்கு பாதிப்பு. அது வந்து 7ஆம் இடத்துக்கு 2ன்றதால பெருசாக பெரிய அளவில் பாதிக்கும், ஏதாவது அவருக்கு கொஞ்சம் கஷ்டத்தை கொடுக்கும், அவ்வளோதான். ஆனால் இது வந்து திருமண வாழ்க்கையில் பிரச்சனை கொடுக்கறது இந்த 2 பாவங்கள் ரொம்ப முக்கியம். 7ஆம் பாவத்திற்கு 6ஆம் பாவமும், லக்கணத்துக்கு 6ஆம் பாவமும், 7ஆம் பாவத்திற்கு 8ஆம் பாவமும், அடுத்ததாக லக்கணத்துக்கு 8ஆம் பாவமும் பாதிப்பை கொடுக்குற பாவங்களாக இருக்குது. ஓகேங்களா? அப்போ இந்த பாவங்கள்லேருந்து அடுத்தடுத்து தசாபுத்தி நடத்துச்சு அப்படின்னா, இந்த பாவங்கள்லேருந்து தசாபுத்தி நடத்தும் போது கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் திருமணம் செய்யக்கூடாது, திருமண வாழ்க்கையில் பிரச்சனையாக இருக்கும்னு நம்ம சொல்லிடணும். நம்ம சொல்ல வேண்டியது அவ்வளோதான். நம்ம ஒன்றும் இதெல்லாம் போய் நம்ம கிரகங்களுடைய தசாபுத்தியெல்லாம் மாற்ற முடியாதுல்ல. அதனால் நம்மகிட்ட வரும்போது 6ஆம் இடத்துலேருந்து இருக்கிற கிரகம் தசாபுத்தி நடத்துதா, 12ஆம் இடத்துலேருந்து இருக்குதா அப்படின்னு இந்த ரெண்டு பாவங்களை முக்கியமாக பார்த்துக்கணும். அதுபோல் கலத்திர கிரகங்கள்னு சொல்கிற சுக்கிரன், செவ்வாய், சந்திரன் கூட மனக்காரகன், அடுத்து 7ஆம் அதிபதி, அதாவது கலத்திரக்காரக கிரகங்கள்னு சொல்கிறது சுக்கிரனு, செவ்வாய், சந்திரன், 7ஆம் அதிபதி, 7ஆம் இடம், அதுபோல் லக்னாதிபதி. இந்த இடத்துல வந்து கோச்சார ராகு கேது போகக்கூடாதுங்க. கோச்சார ராகு கேது இந்த இப்போ ஒரு இதுதான் இப்போ கோச்சார ராகு இந்த இடத்துல போயிட்டு இருக்கு அப்படின்னா இந்த இடத்துல வந்து இவங்களுடைய 7ஆம் அதிபதி செவ்வாய் இந்த இடத்துல இருக்கக்கூடாது. ஓகேங்களா? இந்த இடத்துல செவ்வாய் இங்கே இருந்தாலும் இங்கே கேது போயிட்டு இருக்குல்ல. அதனால் கோச்சார ராகு கேது பயணிக்கிற இடத்துல அவங்களுக்கு வந்து லக்கணமாக இருக்கக்கூடாது, லக்கணம் 7ஆம் பாவமாக இருக்கக்கூடாது, 7ஆம் அதிபதி லக்னாதிபதி இருக்கக்கூடாது. அதுக்கப்புறம் வந்து கலத்திரக்காரங்கள்னு சொல்கிற சுக்கிரன், செவ்வாய், சந்திரன் இவங்களாம் இல்லாமல் இருந்ததுன்னா சிறப்பு. இப்போ வந்து இந்த இடத்துல கோச்சார ராகு இங்கே போயிட்டு இருக்கு. இது வந்து இவங்களுக்கு மீன லக்கணமாக இருந்தால் இந்த காலகட்டத்தில் இந்த ராகு கேது பயிற்சி வரைக்கும் தவிர்க்கணும். இவங்களுக்கு மீன லக்கணமாக இருந்தால் தவிர்க்கணும். கன்னி லக்கணமாக இருந்தால் இந்த காலகட்டத்தில் திருமணத்தை தவிர்க்கணும். அதுபோல் இந்த கன்னியில் வந்து அவங்களுடைய 7ஆம் அதிபதி இருந்தாலும் கன்னியில் 7ஆம் அதிபதி இருந்தால் தவிர்க்கணும். அதுபோல் மீனத்தில் 7ஆம் அதிபதி இருந்தால் தவிர்க்கணும் இந்த காலகட்டத்தில். ஏன்னா ராகு கேதோட பயிற்சி இருக்கிற வரைக்கும் கண்டிப்பாக ஒரு பாதிப்பை கொடுக்குங்க. அதுக்கு நம்ம தசாபுத்தி அந்த ஜாதகத்தில் நடக்கிற நேரமும் சரியில்லை அப்படின்னா கோச்சாரமும் சரியில்லாமல் இருந்து பிரச்சனையை கண்டிப்பாக உண்டு பண்ணும். அப்போ அந்த இடத்துல செவ்வாய் இருக்கக்கூடாது, சுக்கிரன் இருக்கக்கூடாது. இதெல்லாம் இல்லாமல் இருந்ததுன்னா இந்த காலகட்டத்தில் இல்லாமல் இருக்கிற போல் திருமணத்துக்கு நம்ம சொல்லணும் அவங்களுக்கு. ஓகேங்களா? அப்போ நம்ம எப்படிலாம் திருமணம் வந்து செய்யக்கூடாதுன்னு சொல்கிறோம் அப்படின்னா, லக்கணத்துக்கு 6ஆம் இடத்துல அதிகமான கிரகங்கள் இருக்கிறது, 12ஆம் இடத்துல அதிகமான கிரகங்கள் இருக்கிறது, அதுலேருந்து ஒரு கிரகம் தசாபுத்தியாக நடத்துறது. அப்புறம் 2ஆம் இடம், அடுத்த கட்டத்தான் 2ஆம் இடத்துல அதிகமான கிரகங்கள் இருக்கிறது, 8ஆம் இடத்துல கிரகங்கள் இருக்கிறது. இதனுடைய தசாபுத்தி அடுத்தடுத்து வருதான்னு பார்த்துக்கணும். இப்போ ஒரு புத்தி இதில் 6ஆம் இடத்துல ஒரு கிரகம் இருக்குது, அதனுடைய புத்தி நடக்குது, இப்போ அது முடியறதுக்கு ஒரு 2 மாதம் தான் இருக்குன்னா அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. அடுத்து வர்ற நேரம் நல்லா இருந்ததுன்னா இப்போ 2 மாதம் வரைக்கும் தான் சரியில்லைங்க, நீங்கள் பாருங்கள், அடுத்தது வந்து நல்ல நேரம் நடக்குது, அதனால் திருமணத்தை பண்ணிக்கலாம் சொல்லிடலாம். அதனால் அடுத்தடுத்து இப்போ ஒரு 2 மாதம் தான் நல்ல நேரம் நடக்குது, அதுக்கப்புறம் வர்ற புத்தி வந்து 6ஆம் இடத்தோட புத்தியோ 12ஆம் இடத்தோட புத்தியோ வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக பாதிப்பு அதிகம். அதனால் அந்த நடக்கிற நேரம் அடுத்து வர்ற நேரம் எந்த சிறப்பாக இருக்கா அப்படின்னு பார்க்கணும். அதனால் இந்த காலகட்டங்கள் இது போல் கிரகங்கள் இருக்கும்போது நம்ம திருமணத்துக்கு ஓகே சொல்லக்கூடாது. எவ்வளோதான் பொருத்தம் இருந்தாலும் திருமணம் செஞ்சால் பிரச்சனை வரும்.
அது ரெண்டு பேர் ஜாதகத்திலையும் இருந்தால் பிரச்சனைகளோட தீவிரம் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் கோச்சார ராகு கேது பயணிக்கிற அந்த ராசியில் இப்போ மீனத்துலேயும் கன்னிலையும் இருக்கிறதால அந்த மீனத்தில் கன்னியில் யாருக்கெல்லாம் ஏழாம் அதிபதி, யாருக்கெல்லாம் லக்னாதிபதி, யாருக்கெல்லாம் செவ்வாய், சுக்கிரன், சந்திரன் இந்த மீனத்துலேயும் இதுலேயும் இருக்கிறாங்களோ, அதுபோல் லக்னம் வந்து மீன லக்னமாக இருந்து இல்லை கன்னி லக்னமாக இருந்தாலும், லக்னாதிபதி அங்கே இருந்தாலும், ஏழாம் அதிபதி இருந்தாலும், கலத்திரக்காரங்கள்னு சொல்கிற கார கிரகங்கள்னு சொல்கிற செவ்வாய், சுக்கிரன், சந்திரன் இருந்தாலும் இந்த காலகட்டத்தில் திருமணம் பண்ணுறது அவ்வளவு சிறப்பில்லை. அப்படி அவசியம் பண்ணி ஆகணும்னா ஒரு குருவோட கோச்சார குருவோட பார்வையாவது அந்த இடத்துல இருக்குதான்னு பாருங்கள். பார்த்து செய்கிறது சிறப்பாக இருக்கும். ஓகேங்களா? அப்போ இந்த திருமணம்னு நாம் சொல்லும்போது பொருத்தம் இருக்குது ஓகேன்னு சொல்லாமல் இந்த அமைப்பு இப்படி இருக்குதான்னு பார்க்கணும். இந்த அமைப்பு இருந்தது அப்படின்னா இந்த காலகட்டத்தில் திருமணம் செய்யக்கூடாது, கொஞ்சம் தள்ளி போடுங்கன்னு சொல்லலாம். அப்போ ராகு கேது பயிற்சி வர்ற மே மாதம் வரைக்கும் இருக்குது அப்படின்னா மே மாதம் கழித்து அதுக்கப்புறம் திருமணத்தை கொஞ்சம் நேரம் நடக்குது, தசாபுத்தியோட அமைப்பு இருக்குது, ஆனால் கோச்சாரம் சரியில்லாததால் கொஞ்சம் ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும், அதனால் கொஞ்சம் இந்த காலம் வரைக்கும் தள்ளி போடுங்க அப்படின்னு சொல்லலாம். ஓகேங்களா? இப்படி நாம் அவங்களுக்கு வழிகாட்டுறது தான் நம்மளுக்கு ஜோதிடம். இது போல் பயனுள்ள வீடியோ நம்மளை Astro Vadalur Durai அப்படின்ற சேனலில் இருக்குது, பாருங்கள். பிடிச்ச வீடியோவை உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா அடுத்தவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த நாம் போடுற அந்த வீடியோவில் நாம் சொல்கிற விதிகள் உங்களுக்கு ஏதாவது ஒத்து வரலன்னா எனக்கு கால் பண்ணி கேட்கலாம். நீங்கள் சொல்லியிருக்கீங்க இது, ஆனால் இந்த ஜாதகத்தில் ஒத்து வரல அப்படின்னா நான் அதுக்கு எனக்கு தெரிந்த விளக்கத்தை சொல்லுவேன். எனக்கு தெரிஞ்சது தான் ஜோதிடம் அப்படின்னு சொல்ல வரல. நான் என்ன புரிஞ்சுக்கிட்டேனோ அதை தான் உங்களுக்கு சொல்லிகிட்டு இருக்கேன். அது நான் அப்ளை பண்ணுறதுல எனக்கு சரியாக இருக்கிறதால எனக்கு எந்த விஷயம்லாம் நான் படித்த விஷயத்த நான் அப்ளை பண்ணி எது சரியாக இருந்ததோ அதை தான் உங்களுக்கு சொல்லிகிட்டு இருக்கேன். கண்டிப்பாக இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுவும் ஆரம்ப நிலையில் பலன் சொல்ல குழப்பமாக இருக்கிறவங்களுக்கு என்னுடைய வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் யூஸ் பண்ணுங்கள். நீங்களும் அடுத்த கட்டத்துக்கு வளரலாம். உங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்தை ஷேர் பண்ணிக்கிட்டே இருங்க. அதுபோல் உங்களுக்கு ஏதாவது வகுப்பு படிக்கணும்னாலும் நம்ம நிறையா வகுப்புகள் எடுத்திருக்கோம் எல்லா தலைப்புலையும். அதனால் அந்த வகுப்பு படிக்கணும்னாலும் நம்மளுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணலாம். உங்களுக்கு ஏதாவது ஜாதகம் பார்க்கணுன்னாலும் நம்மளுடைய வாட்ஸ்அப் எண் வந்து 9865550210 இந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணி உங்களுடைய பலனை தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? மீண்டும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கலாம். நன்றி நண்பர்களே. வாழ்க வளமுடன்.